குலதெய்வம் மகாலட்சுமி தாயார், நிலைவாசலுக்குரிய தேவதைகள் இவங்க எல்லாருமே வாசம் செய்யக்கூடிய நிலைவாசலினுடைய பராமரிப்பு பற்றியும் அதனுடைய பூஜைகளை பற்றியும் அந்த பூஜை செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். புதுசாக ஒரு வீடு கட்ட போகிறாங்க அப்படின்னா முதல் முதலாக பூமி பூஜை செய்வது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு அடுத்தபடியாக நிலைவாசலுக்குரிய பூஜையை தான் செய்வாங்க. நிலைவாசலுக்கு அத்தகைய மகத்துவம் இருக்குது. தலைவாசலுங்கிறது ஒரு வீட்டுக்கு உயிர் மூச்சுன்னு தான் சொல்லணும். நம்ம குலத்தை காக்கும் குலதெய்வம் நம்ம வீட்டினுடைய தலைவாசலில் தான் குடியிருக்கிறதா ஐதீகம் இருக்குது. மகாலட்சுமி தாயாருமே அந்த நிலைவாசலினுடைய அலங்காரத்தையும் அழகையும் வாசனைகளையும் பார்த்து தான் நம்ம வீட்டுக்குள்ளே அடியெடுத்து வைப்பாங்க. அந்த தலைவாசல் அலங்கோலமாக இருக்கிறத பார்த்தாங்க அப்படின்னா வந்த வழியே திரும்பி போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு நம்ம சுத்தபத்தமாக நம்முடைய நிலைவாசலை பராமரிச்சுக்கிட்டு வரோமோ அந்த அளவுக்கு செல்வ செழிப்போடையும் பிரச்சனைகள் இல்லாமையும் கடன் தொல்லையிலிருந்தும் நம்ம விடுபட முடியும். மங்களகரமான நிலைவாசலை பார்க்கும் பொழுது நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய துஷ்ட சக்திகள் எல்லாமே விலகிறோம். நம்ம வீட்டுக்கு கெட்ட எண்ணத்தோட ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா கூட அந்த நிலைவாசலினுடைய அழகையும் பராமரிப்பையும் பார்த்து அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள் கூட நல்ல எண்ணங்களாக மாறி அடடே அழகா இருக்கே அப்படின்னு அவங்க நினைக்கும் பொழுது அந்த எண்ணங்கள் எல்லாமே அவங்களுடைய தீய எண்ணங்கள் எல்லாமே அவங்களோடவே போயிடும், நமக்கு வந்து தாக்காது. இந்த மாதிரிகளான தீய சக்திகள், திருஷ்டிகள் இது எல்லாமே வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம நிலைவாசல்ல உருளி வைக்கிறது உண்டு. அது உங்களுடைய வசதிக்கேற்ப பெருசாகவும் வைக்கலாம், சின்னதாகவும் வைக்கலாம். ஒரு சிலர் சந்தனம் தேய்த்து அதுக்கு பிறகு குங்குமம் வைப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி செய்யக்கூடாது. வாசனை மிகுந்த பொருள் தான் சந்தனம். ஆனால் சந்தனம் என்பது ஆண் தெய்வத்துக்குரியது. நம்ம வந்து வீட்டினுடைய மகாலட்சுமியை உள்ள வரவேற்கும் விதமாக மஞ்சள் தடவிட்டு அதன் பிறகுதான் குங்குமம் வைக்கணும். நிலைவாசல்ல சந்தனம் தடவுவது அவ்வளோ உத்தமம் இல்லை. முன்னாடி காலத்துலலாம் பெரியவங்க சொல்கிறத கேட்டிருப்போம், நம்ம நிலைவாசல்ல படியை மிதிச்சு உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இறைவன் அங்கே குடியிருக்கிறதுனால தான் அதை மிதிச்சுட்டு நம்ம வரக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஸோ வந்து கதவுனுடைய தாழ்பாலில் கீச் கீச்சுன்னு சத்தம் எதுவும் வரக்கூடாது. அந்த மாதிரி சத்தம் இருக்கும்போது அந்த நிலைவாசலில் குடியிருக்கக்கூடிய தெய்வங்கள் அங்கிருந்து விலகிடுவாங்க அப்படிங்கிறது ஐதீகமாக கூறப்பட்டிருக்கு. இதெல்லாமே வெளிப்படையாக சொல்லாமல் இப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாதுன்னு மட்டும்தான் பெரியவங்க சொன்னாங்க. அதனுடைய ஆராய்ச்சி தெரியாமல் நம்மளுமே அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம். ஒரு சிலர் இன்றளவும் நிலைவாசல்ல அணையா விளக்கு ஏற்றுறது ஒரு வழக்கமாக தான் வச்சுருக்காங்க. அணையா விளக்கு என்பது இரவும் பகலும் தொடர்ந்து எரியக்கூடியது. இப்போ எல்லாமே அது கொஞ்சம் மாறிடுச்சு. ஆனால் நிலைவாசல்ல தினமுமே விளக்கேற்றுவதுங்கிறது ரொம்பவுமே சிறப்பு. அதுலேயுமே மண்ணாலான அகல் விளக்கு ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எப்பேற்பட்ட பூஜைகள் நீங்கள் வீட்டில் பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணி நடத்தினாலுமே கூட வாசல்ல இருக்கக்கூடிய அகல் விளக்குகளை ஏற்றிட்டு வெளியில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரை விளக்கு மூலியமா நம்ம உள்ள கொண்டு வந்து அதன் பிறகுதான் உள்ள இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கு இது எல்லாமே ஏற்றுறது வழக்கம் உண்டு. தினமுமே இது எல்லாமே ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா கூட நம்ம வந்து வாரத்திற்கு செவ்வாய், வெள்ளிக்கிழமை அல்லது குபேரர் நாளாகிய வியாழக்கிழமை இந்த மாதிரி நாட்களில் நம்ம இந்த மாதிரி அலங்கரித்து எல்லாமே பூக்கள் எல்லாம் புதுசாக மாற்றி தீபதூப ஆராதனைகள் எல்லாமே காட்டுறது வழக்கமாக வச்சுக்கலாம். புதிதாக வீடு கட்டும் பொழுது நிலைவாசல் ஊன்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நவதானியங்கள் அண்ட் பஞ்சலோகங்கள் இது எல்லாமே பதிப்பாங்க. ஸோ இப்போ எல்லாருமே ரெடிமேடாக வீடு வாங்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இது எல்லாமே செஞ்சுருப்பாங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ அதனால் நம்ம வந்து ஒரு மஞ்சள் துணியோ அல்லது சிகப்பு துணியோ இதில் வந்து நவதானியங்களையும் பஞ்சலோகங்களையும் வச்சு நம்ம நிலைவாசலில் கட்டலாம். இதை வந்து ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவையோ அல்லது 6 மாதத்துக்கு ஒரு தடவையோ மாற்றிக்கலாம். பஞ்சலோகங்கள் மட்டும் திரும்பவும் அதே புது துணியில் வச்சு கட்டிக்கிட்டு நவதானியங்களை பறவைகளுக்கு தானமாக கொடுத்துடலாம். தொடர்ந்து நம்ம வீட்டில் வெள்ளி செவ்வாய்களில் நிலைவாசல் பூஜை செய்வதனால எண்ணற்ற பலன்கள் நமக்கு கிடைக்கும். நம்ம வீடுகளில் வறுமை நீங்கி செல்வ செழிப்போடு நம்ம இருப்போம். கடன்கள் எல்லாமே தீர்ந்து நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கை அமையக்கூடும். கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து ஒற்றுமையான வாழ்க்கைங்கிறது வாழ்வாங்க. முக்கியமாக கந்திருஷ்டிகள்ல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா நிலைவாசலை நல்ல மங்களகரமாக அலங்கரித்து இந்த மாதிரி உருளியில் பூ வச்சு நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டாகக்கூடிய கந்திருஷ்டிகள் எல்லாமே அது எடுத்துரும், உங்களுக்கு சேராது. ஒரு கிண்ணத்தில் நீங்கள் வந்து கல்லுப்பை நிரப்பி ஒற்றைப்படை எண்ணிக்கையில் நீங்கள் மிளகு போட்டு பச்சை கற்பூரம் அதில் கொஞ்சம் ஒரு துண்டு வச்சுட்டுங்க. அதுவுமே நல்ல பாசிட்டிவ் வைபாக இருக்கும். இன்னுமே அரிசி மாவு அரைச்சி மாக்கோலம் போடுவதுங்கிறது ரொம்பவுமே சிறப்பு. எனக்கு நேரம் இருந்துச்சு அப்படின்னா அரிசி மாவு வச்சு கோலம் போடுவேன். இல்லைன்னா கோலப்பொடியிலேயே அரிசி மாவு கலந்து வச்சிருக்கேன் இல்லையா, அதை வச்சு கோலம் போட்டுக்குவேன். நம்ம சேனல்ல பிரம்ம முகூர்த்தத்தினுடைய பூஜைகள் எல்லாமே நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கேன். பூஜை வீடியோஸுமே நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா நீங்கள் சேனலை விசிட் பண்ணி அந்த வீடியோஸ் எல்லாமே செக் அவுட் பண்ணி பாருங்க. இந்த நிலைவாசல் பற்றிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.